அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருவள்ளுவர் சமணரா இளவரசரா? திருவள்ளுவரை சமண சமயத்தைச் சேர்ந்தவர் என்று இன்றளவும் பலர் வாதிட்டு வருகிறார்கள். இதேபோன்று திருவள்ளுவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தவர் என்றும், இல்லை திருவள்ளுவர் சென்னைக்கு அடுத்து உள்ள திருவள்ளுவர் என்னும் ஊர் பகுதியில் பிறந்தவர் என்றும், இல்லை இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர் என்றும் பல கருத்துகள் நிலவி வருகின்றன. இதற்கான காரணமாக அவர்கள் குறிப்பிடுவது சென்னை மயிலாப்பூரில் திருவள்ளுவரினுடைய கற்சிலை கிடைத்தது. இதேபோன்று திருவள்ளுவர் ஒரு இளவரசர், திருவள்ளுவர் பகுதியை ஆட்சி செய்த மன்னரின் மகன் என்ற ஒரு கருத்தையும் பலர் கூறி வருகிறார்கள். இது மட்டும் அன்று திருவள்ளுவர் இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர் என்றும் அங்கு திருவள்ளுவர் மலை உள்ளது என்றும், இது மட்டும் அல்லாமல் திருக்குறளில் கூறப்பட்டுள்ள பல சொற் வழக்குகள் இன்றளவும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் புழக்கத்தில் உள்ளது. எனவே திருவள்ளுவர் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்தவராகத்தான் இருக்க முடியும் என்றும் வாதிட்டு வருகிறார்கள். இவை அனைத்திற்கும் நம்மிடம் தெளிந்த பதில் இல்லை என்பதே உண்மையாகும். திருவள்ளுவர் தமிழர் என்பதை தாண்டி நம்மால் வேறு எதையும் கூற முடியாத நிலையிலேயே உள்ளோம். இந்த திருவள்ளுவரினுடைய அருமை பெருமையை தமிழர்களுக்கு உணர்த்தியவர்களில் முக்கியமானவர் எல்லீஸ் துரை அவர்கள் என்றால் மிகை ஆகாது. நாம் இன்று பார்க்கக்கூடிய திருவள்ளுவரினுடைய உருவம் என்பது தமிழக அரசால் வெளியிடப்பட்ட ஒரு உருவம். இந்த உருவம் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் கிடைக்கப்பெற்ற திருவள்ளுவரினுடைய கற்சிலையை வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு உருவமே அன்றி இதுதான் உண்மையான திருவள்ளுவரினுடைய உருவம் என்று நம்மால் கூறிவிட முடியாது. திருவள்ளுவரினுடைய அருமை பெருமைகளை உணர்ந்த சென்னை மாவட்ட கலெக்டராக இருந்த எல்லீஸ் துரை அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு திருவள்ளுவருக்காக இரட்டை வராகன் நாணயத்தை வெளியிட்டு இருந்தார். அக்காலத்தில் அது மிகவும் மதிப்பு வாய்ந்த புகழ்பெற்ற நாணயமாகும். இது மிகப்பெரிய சாதனையாளர்களுக்காக உருவாக்கப்பட்ட நாணயம். திருவள்ளுவருக்காக இது போன்ற ஒரு நாணயத்தை கிழக்கிந்திய அரசு உருவாக்கியதா என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழும். இது உண்மையே. இன்றளவும் கொல்கத்தா நாணயவியல் மற்றும் லண்டன் நாணயவியல் அருங்காட்சியகத்தில் இந்த நாணயங்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு உள்ளது. திருவள்ளுவர் நாணயம் வெளியிட்ட பின்பு இந்த இரட்டை வராகன் அல்லது டபுள் பக்கோடா எனப்படக்கூடிய நாணயம் வெளியிடப்படவில்லை என்றும் அதன் பின்பு நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நாணயத்தை எல்லீஸ் துரைதான் வெளியிட்டாரா என்பதற்கு பல கேள்விகள் எழுந்து வருகிறது. அதற்கு தமிழ் ஆய்வாளர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள் அளிக்கும் பதில் இதுவே.
ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னையில் குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது சென்னையில் இருபத்தேழு இடங்களில் கிணறுகள் வெட்டப்பட்டது. அதில் ஒன்றே ராயப்பேட்டை பெரியபாளையத்து அம்மன் கோவில் கிணறு. அந்த கோவில் கிணற்றின் கைப்பிடி சுவற்றில் உள்ள கல்வெட்டில் சென்னைப்பட்டினத்தின் எல்லீஸ் என்பவன் நானே பண்டார காரிய பாரம் சுமக்கையில் புலவர் பெருமான் மயிலைப்பதியான் தெய்வ புலமை திருவள்ளுவனார் திருக்குறள் மீதான பற்றினாலும் இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரனும் நாட்டிற் குறுப்பு என்பதன் பொருளை உணர்ந்து என குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குறளின் அருமை பெருமையை உணர்ந்ததாக அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கில அதிகாரிகளில் ஒரு சிலரே தமிழ் மீது பற்று கொண்டு இருந்தார்கள். அவர்களில் ஒருவர் எல்லீஸ் துரை என்பவரும் ஆவார். இவரே திருக்குறளை பதித்தவரும் ஆவார். எனவே இவரே இந்த இரட்டை வராகன் நாணயத்தை வெளியிட்டிருக்க முடியும் என்று ஐராவதம் மகாதேவன் அவர்கள் குறிப்பிடுகிறார். இது மட்டும் அல்லாமல் அக்காலத்தில் பண்டார காரியக்காரம் என்பது இன்றைய ட்ரெஷரி, அதாவது கருவூலம் என்பதின் தலைவர் ஆவார். சென்னை நாணயவியல் சாலையின் அதிகாரியாக இவர் இருந்தபோது இந்த நாணயத்தை வெளியிட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இவரை தவிர வேறு எவரும் வெளியிட்டிருக்க முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று இவரது கல்வெட்டு மற்றொன்றும் கிடைத்துள்ளது. இது திண்டுக்கல்லில் உள்ள இவரது கல்லறையின் மீதான கல்வெட்டு. அதில் எல்லிஸ் என்ற தனது ஆங்கில பெயரை எல்லிசன் என மொழிபெயர்த்துள்ளதையும் நாம் காணலாம். சென்னையில் அக்காலத்தில் இருந்த இதுபோன்ற நாணயங்கள் பிற்காலத்தில் கொல்கத்தா மற்றும் லண்டனில் இயங்கி வரக்கூடிய நாணயவியல் அருங்காட்சியகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்பட்டு விட்டது. தற்பொழுதும் இந்த இரு இடங்களிலும் இந்த நாணயங்கள் பாதுகாப்பாக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நாணயத்தை தமிழக அரசு இனிமேலாவது கேட்டு பெற்று சென்னையில் பொதுமக்களின் பார்வைக்காக வைக்க வேண்டும் என்றும் தமிழ் ஆர்வலர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இந்த நாணயத்தில் உள்ள திருவள்ளுவரின் உருவம் என்பது தற்பொழுது நாம் காணும் உருவத்தோடு ஒப்பிடும் பொழுது ஒத்து வரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நாணயத்தில் உள்ள திருவள்ளுவரின் உருவத்தில் அவரின் தலை மழித்தும் அவர் தலை மீது ஒரு குடையும் உள்ளது. இவற்றை பார்க்கும் பொழுது இவர் சமண முனிவரை போன்று தோற்றம் அளிக்கின்றார். இது மட்டும் அல்லாமல் திருக்குறளில் ஆதிபகவன், மலர்மிசை ஏகினான், அறவழி அந்தணன் போன்ற சொற்கள் சமண சமயத்தோடு தொடர்புடையது என்பதனால் இவர் சமணராக இருக்கவே அதிக வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது.
ஆனால் தற்பொழுது நாம் காணக்கூடிய இந்த கற்சிலையானது சென்னையின் மயிலாப்பூரில் கண்டெடுக்கப்பட்ட கற்சிலையாகும். இந்த கற்சிலையை வைத்தே தமிழக அரசின் திருவள்ளுவரின் உருவமும் உருவாக்கப்பட்டது. இந்த கற்சிலையில் குமிடி வைத்தும் பட்டையிட்டும் கையில் எழுத்தாணியோடும் கழுத்தில் நூலிட்டும் திருவள்ளுவர் சிலை உள்ளது. இதேபோன்று திருவள்ளுவரினுடைய அருமை பெருமையை தெரிந்து கொள்ள திருவள்ளுவ மாலை என்ற நூலையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒன்றே பொருளெனின் வேறென்பர் வேறெனி நென்னென்பர் அறு சமயத்தார் நன்றென்ன எப்பாலரும் இவையே வள்ளுவனார் முப்பால் மொழிந்த மொழி என திருவள்ளுவ மாலையில் கல்லாடனார் குறிப்பிட்டுள்ளார். அதாவது அக்காலத்தில் தமிழகத்தில் ஆறு மதம் இருந்துள்ளதாகவும் இந்த ஆறு மதத்தை சார்ந்தவர்களும் ஒரு தமிழ் நூலை ஆறு விதமான கருத்துகளில் கூறுவார்கள் என்றும், ஒரு சமயத்தார் கூறக்கூடிய கருத்தை மற்றொரு சமயத்தார் ஏற்க மாட்டார்கள், அதற்கு வேறு பொருள் கற்பிப்பார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது இந்த செய்யுளில். ஆனால் இந்த ஆறு சமயத்தாரும் கூட திருக்குறளை படித்து அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். அக்காலத்தில் இயங்கிய ஆறு சமயத்தாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு நூலாக திருக்குறள் இருந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்காலம் மட்டும் அல்ல, இக்காலம் மட்டுமல்ல, எக்காலத்திற்கும் எந்த சமயத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு பொது மொழியாகவே திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டுள்ளது. இதுபோன்ற பெருமைமிகு நூலை நமக்கு பெற்றுத்தந்த எல்லீஸ் அவர்களை நாம் கொண்டாட வேண்டும். நன்றி.